தேவனுடைய வார்த்தையின் வல்லமை அப்படின்ற தலைப்புல நம்ம பாடத்தை பார்த்து கொண்டு வரோம். அடுத்த கேள்வியாக என்னதுன்னா, வானங்கள் எவ்விதமாக உண்டாக்கப்பட்டது? சங்கீதம் 33:6-9 வசனத்தை வாசிப்போம். கர்த்தருடைய வார்த்தையினால் வானங்களும் அவருடைய வாயின் சுவாசத்தினால் அவைகளின் சர்வ சேனையும் உண்டாக்கப்பட்டது. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அப்போ நம்ம இந்த வசனத்தை பார்க்கும்போது இந்த வானங்கள்லாம் எப்படி உண்டாயிருக்குன்னா அவரோட வார்த்தையினால உண்டாயிருக்கு. அப்போ நான் இந்த வானங்கள்ல நம்ம பார்த்தோம், ஒரு சூரியன், சந்திரன், விண்மீன்கள், நட்சத்திரங்கள், கோள்கள், எத்தனையோ கணக்கானவைகளை ஆண்டவர் வந்து இந்த வானத்துல படைச்சிருக்காரு. எல்லாத்தையும் எப்படி படைச்சிருக்காருன்னா அவரோட வாயின் வார்த்தையினால படைச்சிருக்காரு. இன்னைக்கு விஞ்ஞானிகள், அதாவது சயின்டிஸ்ட் வந்து ஆராய்ச்சி பண்ணி சொல்றாங்க, நம்ம சூரியனை போல எத்தனை விதமான சூரியன்கள், கோடிக்கணக்கான சூரியன்கள் வந்து இந்த வானத்துல இருக்கு. நம்மளோட மில்கி வே, அதாவது பால்வீதி மண்டலம், அதுல வந்து ஏராளமான நட்சத்திரங்கள் இருக்கு. அந்த ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் சூரியனுக்கும் ஆண்டவர் என்ன பண்ணியிருக்காருன்னா பெயர்களை வைத்திருக்காரு. அப்போ ஆண்டவர் வந்து இந்த சூரிய குடும்பத்துக்கு மேல, இந்த உலகத்துல இருக்க எல்லார் மேலயும் எவ்வளோ அவரோட வார்த்தையின் வல்லமையினால எப்படி படைச்சிருக்காரு அதை நம்ம பார்க்க முடியுது. அப்படி வல்லமையா இருக்கிற ஆண்டவர் வந்து நம்ம வாழ்க்கையில வந்து ஒரு பிரச்சனைன்னு வந்தா நம்ம பிரச்சனையை வந்து தீர்க்க மாட்டாரா? நம்ம வந்து இருள்ல வந்து நம்ம வாழ்க்கை வந்து இருள்ல இருக்கு, இருள்ல இருக்க நம்மளுக்கு வந்து ஆண்டவர் வந்து ஒரு வார்த்தையின் வல்லமையினால நம்மளோட வாழ்க்கை, இருள்ல இருக்க வாழ்க்கையை வெளிச்சமா ஆக்க மாட்டாரா? ஜலத்துக்கு வந்து இம்மட்டும் வா, மிஞ்சி வராதே, கடலுக்கு வந்து கட்டளையிட்டார். இன்ன வரைக்கும் கடல் வந்து ஒரு இடத்துல இருந்து நீங்கி வருதா? நீங்கி வரல. எத்தனையோ பேர் அணைக்கெல்லாம் கூட வந்து என்ன பண்ணுவோம், அந்த தடுப்புகள்லாம் நம்ம கட்டுவோம். ஆனா கடலுக்கு வந்து நம்ம அந்த அணை கட்டுறோமா? கட்ட மாட்டோம். ஏன்னா ஆண்டவர் வந்து அதுக்கு கட்டளையிட்டு இருக்காரு, இம்மட்டும் வா, மிஞ்சி வராதே அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ ஆண்டவரோட வார்த்தையின் வல்லமையை நம்ம எவ்வளவு அழகாக பார்க்க முடியுதுன்னு பாத்தீங்களா? ஒரு இயற்கையில மூலமாக ஆண்டவரோட வல்லமையை வந்து நம்மளுக்கு எப்படி வெளிப்பூட்டுறாரு. அடுத்த கேள்வி, வானத்தையும் பூமியையும் சகலத்தையும் தாங்குகிறது எது? எபிரேயர் 1:3 வாசிங்க.
வாசிக்கலாம்.
இவர் அவருடைய மகிமையின் பிரகாசமும் அவருடைய தன்மையின் சொரூபமாயிருந்து சர்வத்தையும் தம்முடைய வல்லமையுள்ள வசனத்தினாலே தாங்குகிறார். சகலத்தையும் அவருடைய வல்லமையின் வசனத்தினாலே தாங்குகிறார். எத்தனை பேருக்கு வந்து வசனம்னா வார்த்தைன்னு தெரியும்? ஆண்டவருடைய வசனம் தான் வந்து என்னது, அவரோட வார்த்தை. அப்போ வந்து இந்த பூமி, இந்த உலகத்தையும் வந்து ஆண்டவர் வந்து ஒரு வாயின் வல்லமையினால தாங்குகிறார். அப்படி அவர் இந்த உலகத்தையே தாங்குற ஆண்டவர் வந்து உங்களையும் என்னையும் தாங்க மாட்டாரா? உங்க வாழ்க்கையிலையும் உங்களோட வாழ்க்கையிலையும் என்னோட வாழ்க்கையில வர கஷ்டத்தை ஆண்டவர் தாங்க மாட்டாரா? நீங்க வந்து ஆண்டவருக்காக நின்று பாருங்க. உங்களுக்கு என்ன சோதனை வந்தாலும் என்ன பிரச்சனை வந்தாலும் ஆண்டவருக்காக நின்று பாருங்க. நான் நின்று பார்த்திருக்கேன். நான் நின்று பார்த்துதான் ஆண்டவர் வந்து எனக்கு வந்து ஒரு அற்புதத்தையும் எனக்கு ஒரு வெற்றியும் காணதுக்கு கிருபை செய்தார். அதே மாதிரி உங்களுக்கு பிரச்சனை வரும்போது நீங்க ஆண்டவருக்காக நில்லுங்க. ஆண்டவருக்காக நின்றீங்கன்னா அப்ப அவருடைய வல்லமையை நீங்க பாப்பீங்க. வானத்தையும் பூமியும் தாங்குகிற ஆண்டவர் உங்களையும் என்னையும் தாங்க மாட்டாரா? யோசிச்சு பாருங்க. அடுத்த கேள்வியாக, தேவனுடைய வார்த்தையில் என்ன இருக்கிறது? யோவான் 6:63.
ஆவியே உயிர்ப்பிக்கிறது, மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது. நான் உங்களுக்குச் சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது.
ஆண்டவருடைய வசனம் எப்படி இருக்குன்னா ஆவியாயும் ஜீவனுமாயும் இருக்கிறது. எபிரேயர் 4:12 வாசிங்க.
4.
12.
தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும்.
தேவனுடைய வார்த்தையானது எப்படி இருக்கு? ஜீவனும் வல்லமையாகவும் இருக்கிறது. இந்த யோவான் 6ஆம் அதிகாரமும் எபிரேயர் 4வது அதிகாரமும் பார்க்கும்போது ஒரு ரெண்டு வார்த்தை வந்து தொடர்ந்து தொடர்ந்து வருது. என்னதுன்னா ஜீவனாயும் இருக்கிறது. இப்போ நானே பேசிட்டு இருக்கேன், கொஞ்சம் யோசிங்க. இப்போ மண் இருக்குன்னு வச்சுக்கோங்க. மண்ணுல வந்து நம்ம ஏதாவது புதைக்கிறோம். அப்போ புதைக்கும் போது என்ன ஆகும்? அது வந்து டீகம்போஸ் ஆகிடும். டீகம்போஸ் ஆகும்னா மக்கி போயிடும். அதுக்குள்ள நம்ம எது யோசிச்சு பாருங்க, எது போட்டு விதைச்சாலும் என்ன ஆகுது? அது மக்கி போயிடுது. அதுவே நம்ம ஒரு விதையை விதைக்கிறோம். விதையை விதைச்சா என்ன ஆகுது? தண்ணி ஊற்ற வளருது, மரமா செடியாகுது, மரமாகுது, அதில் காய் காய்க்குது, பழம் வருது, அந்த பழத்தை நம்ம சாப்பிட செய்கிறோம். அப்படி இருக்கும்போது தேவனுடைய வார்த்தையின் வசனங்கள் எப்படி இருக்குன்னா, நம்ம ஒரு விதையாக நம்ம உள்ளத்துல வந்து வைத்துக் கொள்ளணும். உள்ளத்துல வைத்து அந்த வசனத்தை வந்து நம்ம கடைபிடிக்கிறவர்களாக இருக்கணும். ஆண்டவருடைய வார்த்தையை மேல நம்ம ஆண்டவரோட வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவரோட வார்த்தையை ஏற்றுக்கொண்டு வார்த்தையின்படி நடக்கிற பிள்ளைகளாக நம்ம மாறணும். அடுத்த கேள்வி, வார்த்தை யாரிடத்தில் இருந்தது, என்னவாக இருந்தது? யோவான் 1:1. இந்த வசனம் வந்து எல்லாருக்குமே தெரியும், மனப்பாடமாக தெரியும். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாக இருந்தது. ஆதியிலே அப்போ யார் இருக்கா? தேவன் இருக்கார். அந்த தேவன் இருக்காரு. அந்த வார்த்தை யாரிடத்துல இருக்குன்னா தேவன் கிட்ட இருக்கு. அந்த வார்த்தை யாராக இருக்காங்கன்னா அவர் தேவனாகவே இருக்காங்க. அப்போ தேவன் வந்து தம் கூட தொடக்கத்துல இருந்து முடிவு வரைக்கும் நம்ம கூடவே இருக்காரு. நம்ம வாழ்க்கையில வர கஷ்டங்கள், குறைவுகள் எல்லாத்தையும் நின்று அவர் நம்மளை காப்பாத்துறாரு. அவரோட வல்லமையை வந்து நம்ம நல்லா புரிந்து கொள்வோம். ஆமென்.